மக்களே, நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோ மீனையும் சாலை தனியாக, பாறை தனியாக, அயலை தனியாக, சூடை தனியாக, தொண்டை தனியான்னு சொல்லி அவங்க தனியாக பிரிச்சுட்டு இருக்கோம்.
தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
பார்த்தீங்கன்னா ஒரு வட்டா சாலை நாங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அங்கே நம்ம அண்ணன் எங்கள் வட்டா சாலை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது அவ்வளோ மீன் தனித்தனியாக பிரிக்கணும். இதுவே ரொம்ப கஷ்டமான வேலை எங்களுக்கு. மீன் ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு 1100 ரூபா போகுதுன்னா நேரம் ஆக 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 அப்படியே 900, 800, 700ன்னு குறைஞ்சிரும். ஸோ நம்ம எவ்வளோ சீக்கிரமாக போய் மீனை விற்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு லாபம் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சீக்கிரமாக வந்து விற்க ட்ரை பண்ணுவோம்.
தம்பியை விளாக் எடுத்து போடுறியா? 7 மணி தான் போவோம் வீட்டுக்கு.
ஃபைபர் ஃபுல்லாக பிடிச்சிட்டு வாங்க மீனை.
ஆ வாரம், ஆ வாரம் வாரம் வாரம்.
கூட ஒரு ஆள் போவாங்க மீன் பறிக்கிறதுக்கு. நீ போறியா நீ?
கருப்பாவல்
இது கருவாவல்.
அதான் கருப்பாவல் சொல்லுவாங்க.
ஆ சரி எடு.
மக்களே, இப்போ நாங்க மடியில வந்த மீனெல்லாம் ஃபைபர்ல எடுத்துட்டோம். இப்போ அடுத்த மடி வைக்கிறதுக்காண்டி அவங்க போறாங்க. எனக்கும் போக ஆசையா தான் இருக்கு. ஒரு நாள் நான் உங்களுக்காக மடி வைக்கிறதையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன்.
ஊத்து விடுக்கு.
வெல்டிங்.
ஃபுல்லா ஜெல்லி ஃபிஷ் இங்கெல்லாம் சொறி எடுக்குது.
ஐயா வாயப்பாரு.
தண்டனுக்கு
பாய்.
நிறைய மீன் பிடிச்சிட்டு வாங்க,
அப்ப அந்த கைத்தை முட்டிய
நிறைய மீன் பிடிச்சிட்டு வாங்க.
தினேஷ் இன்னைக்கு போறாங்கக்கா.
ஜாஃபியர் பாப்.
இவனுக்கு நிறைய பட்டிருக்கு போல. நஸ்ரத் தானா இவன்? கோத்ரா தானே? அருண் தானா? இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைபர் வந்து மீனை அள்ளிட்டு இருக்காங்க. நிறைய மீன் பட்டுருச்சு. ஆ புடி.
மக்களே, இப்போதான் வரிசையாக கொண்டு போயிட்டுருக்கோம்.
நீ கையில கொண்டு போயிட்டு வா. எல்லா குக்கின்னு காட்டு வந்துடு.